Its About Cinema இந்த இப்படி நினச்சி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இன்னையோட மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணாவது ப்ரோமோல என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செமையான ஒரு விஷயம் நடக்க போகுது. எனக்கு தெரிஞ்ச அந்த டாஸ்க் அப்புறமா வந்து அஹ், வீடே வந்து செமையாக கண்டென்ட் வைஸ் வந்து வருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ Soundarya வந்து அதில் மெயின் ஆளாக இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். என்ன டாஸ்க் அப்படின்னா, இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக ஒஸ்ட் பர்ஃபார்மராக வந்து Soundaryaவும் Sivakumarும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே பார்த்துருந்தோம். இப்போ அவங்களுக்கு வந்து எப்பயுமே ஒஸ்ட் பர்ஃபார்மர் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. இது வரைக்கும் வந்த பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஓகேவாக இருந்தது. பட் இந்த பனிஷ்மெண்ட் கொஞ்சம் வந்து பயங்கர ஒரு சண்டையை தூண்டுற மாதிரியான ஒரு பனிஷ்மெண்ட் தான். அவங்க ரெண்டு பேரையும் வந்து உட்கார வச்சுட்டு மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கூட பாரபட்சமே இல்லாமல் அவங்க ரெண்டு பேரையும் வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போது இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாம் வெளுத்து வாங்குறத வந்து பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட்டு அன்ஷிதா வந்து ஆ, ஜாக் ஆ, Soundarya வந்து அடிக்கடி முடியை வந்து முன்னாடி போட்டு பின்னாடி எடுப்பாங்கள்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீ பண்ணுற அதெல்லாம் வந்து ரொம்ப சுத்தமாக நல்லாவே இல்லை, ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா சொல்கிறாங்க. அடுத்து வர்ஷினி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் க்யூட்டுன்னு ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுறீங்க, அது வந்து சகிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து Soundarya சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆர்ஜி ஆனந்தி வந்து Sivakumarஐ வந்து நீங்கள் பாப்பாய் மாதிரி உங்களை பார்த்துட்டோம், நிறைய கேரக்டர்ஸில் வந்து பார்த்துட்டோம், ஆனால் உங்களோட கேரக்டரை சிவாவாக நாங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னு சொல்லி அவங்க நார்மலாக சொல்கிறத வந்து காட்டினாங்க. அவங்க மட்டும்தான் நார்மலாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா தர்ஷிகா சொன்னது செமையாக ட்ரிகர் பாயிண்ட் ட்ரிகர் பண்ணுற மாதிரி இருந்தது. என்ன அப்படின்னா, ஆ, ரோஷன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கா இல்லையா, நீங்கள் உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களா, இல்லைனா வாங்க எங்கள் எங்கள் சைடு வாங்க, நாங்கள் உப்பு போட்டு சாப்பாடு தரோம் அப்படிங்கிற மாதிரி, ஆ, அப்போயாவது ரோஷம் வருதா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து Sivakumar வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் அப்புறமா வெடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவங்க சொன்னதெல்லாம் பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.